Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் வகுத்தல் கணக்கு எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் குழந்தைங்களில் ஒரு குழந்தை வகுத்தல் கணக்கு கேட்டிருந்தது. அந்த குழந்தையோட கமெண்ட்டுக்கு மதிப்பு கொடுத்து இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணுறோம். வகுத்தல் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் இரண்டால் வகுத்தல் பார்ப்போம். இப்போ ஒரு ரெண்டு இலக்கங்கள் வச்சு பார்க்கலாம் இல்லையா? இப்போ ஐம்பத்தி ரெண்டை வந்து ரெண்டால் வகுக்கணும். அப்போ எந்த வகுத்தலாக இருந்தாலும், எந்த எண்ணை எந்த எண்ணால் வகுக்கிறதா இருந்தாலும் அதோட கான்செப்ட் என்னென்னா, வெளியில் ஒரு எண், இது வந்து வகுக்கும் எண், இதை வந்து வகுபடும் எண் சொல்லுவோம். மேலே வாரது மீதி, கடை ஈவு, கடைசியில் வாரது ஈவு. அப்போ இந்த வகுக்கும் எண் ஒரு ஒரு எண்ணாக இருந்தால் உள்ளே வந்து ஒரு எண் எடுத்து பார்க்கணும். அப்போ இந்த நம்ம எடுக்கிற எண்ணானது இந்த எண்ணை விட பெருசாக இருக்கணும் அல்லது சமமாக இருக்கணும். இப்போ ரெண்டுன்னு சொல்லும்போது இங்கே அஞ்சு இருக்குது. அஞ்சு வந்து ரெண்டை விட பெருசு இல்லையா? அப்போ அஞ்சில் ரெண்டு இருக்குது. அதனால் நம்ம ஒன்றுக்கு ஒரு எண்ணை எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சில் எத்தனை ரெண்டு இருக்குதுங்கிறதுக்கு ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லி பார்க்கணும். அதுக்கு ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டே நாலு, மூவி ரெண்டு ஆறு ஆயிடுச்சு. அப்போ ஈரெண்டோட நிறுத்திக்கணும். மூவி ரெண்டு என்ன ஆயிடுச்சு? ஆறு ஆயிடுச்சு. அஞ்சா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அஞ்சு இல்லை. அப்போ இல்லைன்னு சொல்லும் பொழுது என்ன பண்ணணும்னா அஞ்சுக்கு முன்னாடியே நம்ம நிறுத்திடணும். அப்போ ரெண்டு ரெண்டு இருக்குது. அப்போ எத்தனை ரெண்டு இருக்குதுங்கிறத மேலே போட்டுட்டு ஈ ரெண்டு இங்கே என்ன பண்ணணும்? நாலு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ கழிக்கணும். அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? நம்ம போட்டதை கழிச்சிட்டு அப்புறம் இன்னொரு நம்பரை இறக்கி வைக்கணும். இப்போ பனிரெண்டு, பனிரெண்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ இங்கே என்ன பண்ணணும்? மேலே எத்தனை இருக்குதுங்கிறத மேலே போடணும். பெருக்குனா என்ன வருது? ஆறு ரெண்டு பன்னெண்டுங்கிறத கீழே போட்டோம்னா மீதி என்ன ஆயிடுது? ஜீரோ ஆயிடுது. ரைட் சில்ட்ரன், இப்போது அறுபத்தி மூணை ரெண்டால் வகுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்றைக்கும் போல் ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம். ஆறுங்கிறது ரெண்டை விட பெருசு, அப்போ அடங்கும். அப்போ ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குதுன்னா மூணு ரெண்டு இருக்குது. மூவி ரெண்டு ஆறு, இங்கே சொல்லி பார்க்கணும். மூவி ரெண்டு ஆறு, அப்போ மூவி ரெண்டு ஆறு அப்படி போட்டுக்கலாம். இப்போ ஆறில் ஆறு ஒன்று ஜீரோ. நம்ம ஜீரோ முன்னாடி போட வேண்டியதில்லை. அப்போ நம்ம கழிச்சுட்டு தான் இன்னொரு நம்பர் இறக்கி வைக்கணும். அப்போ கழிச்சா ஜீரோ வருது. அப்போ இந்த மூணை வந்து நம்ம கீழே இறக்கி வைக்கிறோம். அப்போ மூணில் எத்தனை ரெண்டு இருக்குன்னு பார்த்தா ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ ரெண்டில் ஒரு ரெண்டு இருக்குது. ஆனால் ரெண்டு ரெண்டு எத்தனை ஆயிடுது? நாலு ஆயிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நாலு வருதுன்னா முன்னாடியே நிறுத்திக்கணும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு போடக்கூடாது. ஓ ரெண்டு இப்படி ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ மூணில் ரெண்டு போச்சுன்னா எத்தனை? ஒன்று. இனி இறக்கி வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ இது என்ன ஆயிடுது? மீதி ஆயிடுது. இது என்ன ஆயிடுது? ஈவு ஆயிடுது. இதே வந்து மூன்று இலக்க எண் ஒன்று உங்களுக்கு ஒன்று போடுறேன். இப்போ நூற்றி முப்பத்தி ஏழு இருக்குது. இதை வந்து ரெண்டால் வகுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன்? ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்து பார்க்கணும். அப்போ ரெண்டு உள்ள ஒன்று இருக்குது. ஒன்றுங்கிறது ரெண்டை விட சிறுசு இல்லையா? அப்போ இங்கே ரெண்டு இருந்தால் இங்கே ஒன்று ரெண்டே இருக்கணும். அல்லது ரெண்டுக்கு மேலே இருந்தால் தான் நம்ம அப்படியே ஒரு ஒரு இலக்கத்தை மட்டும் வச்சு வகுக்க முடியும். அப்போ இது கம்மியாக இருக்குது. சிறுசாக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். ஒரு நம்பர் பத்தாதுன்னா ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? பதிமூணில் எத்தனை ரெண்டு? அப்போ ரெண்டாம் வாய்ப்பாட்டில் பதிமூணு வருதான வரல. ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு ஆயிடுது. அப்போ ஏழு ரெண்டுக்கு நம்மளுக்கு பத்தில்.
நம்மகிட்ட இருக்கிறது பதிமூணு தான். ஏழு ரெண்டு போடலான்னா அது என்ன ஆயிடுது? பதினாலு ஆயிடுது. அப்போ நம்ம ஏழு ரெண்டு போடக்கூடாது. அப்போ எத்தனை போடலாம்? ஆறு ரெண்டு பன்னெண்டு போடலாம். அப்போ இங்கே போடணும், அந்த இதுக்கு நேர் போடணும். ஆறு ரெண்டு எவ்வளவு? பன்னிரெண்டு. அப்போ கழிச்சோம்னா பதிமூணில் மூணில் ரெண்டு போனால் எவ்வளவு? ஒன்று. ஒன்றில் ஒன்று போனால் ஜீரோ. கழிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும்? அடுத்த நம்பரை இறக்கி வைக்கணும். இப்போ நம்மகிட்ட எவ்வளவு இருக்குது? பதினேழு. இப்போ பதினேழில் எத்தனை ரெண்டு இருக்குதுன்னா எட்டு ரெண்டு பதினாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. அப்போ எட்டு ரெண்டு பதினாறு அப்படின்னா பதினேழில் வந்து எட்டு ரெண்டு இருக்குது, பதினாறு மிச்சம் ஒன்று இருக்குது. ஆனால் ஒம்பது ரெண்டு போடலான்னு சொல்லி சொன்னோம்னா பத்த மாட்டேங்குது. அதனால் நம்ம எதோட நிறுத்திடணும்? இப்படி இது. அப்போ இங்கே எட்டு எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ அப்போ ஏழில் ஆறு போனால் ஒன்று, ஒன்றில் ஒன்று போனால் ஜீரோ. அதை வந்து நம்ம போட வேண்டியதில்லை. அடுத்து நம்ம என்ன ப என்ன போடலாம்? இன்னொரு கணக்கு போடலாம். இங்கே பாருங்க, முந்நூறு போடுறோம். முந்நூறை வந்து ரெண்டால் வகுக்கலாம். இப்போ ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். மூணுங்கிறது வந்து ரெண்டை விட பெருசு தானே. அப்போ ஒரு நம்பர் எடுத்தாவே நம்மளுக்கு போதும். அப்போ மூணில் எத்தனை ரெண்டு இருக்குன்னு பார்த்தா ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு ஆயிடுது. அப்போ எச்சா போயிடுச்சுன்னா நம்ம முன்னாடி நிறுத்திக்கணும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ கழிங்க, மூணில் ரெண்டு போனால் ஒன்று. ஒரு நம்பரை தான் இறக்கி வைக்கணும். ஒரு ஜீரோவை இறக்கி வைங்க. ஒரு ஜீரோவை இறக்கி வைக்கும் பொழுது எத்தனை ஆயிடுச்சு? பத்து ஆயிடுச்சு. பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஐ ரெண்டு பத்து. அப்போ ஐ அஞ்சு போட்டு ஐ ரெண்டு பத்து. பத்தில் பத்து போனால் ஜீரோ. அப்போ இன்னொரு ஜீரோ இறக்கி வைக்கணும்ல, இறக்கி வச்சிட்றோம். இது இந்த இடத்துல இந்த மாதிரி இதில் தான் சின்ன சின்ன தப்பு பண்ணுவீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எண்ணை இறக்கி வச்சுட்டா ஜீரோவில் ரெண்டு இருக்குதா? ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அதில் எத்தனை ரெண்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு நம்பரை இறக்கி வச்சு பத்துலன்னா என்ன பண்ணணும்னா ஈவில் ஒரு ஜீரோ போட்டுக்கணும். போட்டுட்டு இது வந்து ஜீரோங்கிறது மீதி, நூற்றி ஐம்பதுங்கிறது என்ன ஆகுது? ஈவாகுது. இப்போ இந்த கணக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பாருங்கள். இப்போ ரெண்டால் வகுக்கிறோம். ரெண்டுக்கு ஒரு ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம். நாலு. நாலில் எத்தனை ரெண்டு இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டு ரெண்டு இருக்குது. அப்போ ஈ ரெண்டு நாலு போட்டோமாம்மா. இப்போ இறக்கி வச்சா ஜீரோ, நாலில் நாலு போனால் ஜீரோ. நான் எடுத்தோன்னே ஜீரோ போட வேண்டியதில்லைன்னு சொன்னேன். அப்போ என்ன பண்ணணும்? கழிச்சிட்டு இன்னொரு நம்பர் இறக்கி வைக்கணும். அப்போ இதை இறக்கி வச்சுற ஜீரோ வருது. ஜீரோவில் ரெண்டு இருக்கா? இல்லை. இப்போ இங்கே என்ன சொன்னேன்? ஒரு நம்பரை இறக்கி வச்ச கழிச்ச பிறகு கிடையாது. ஒரு நம்பரை வந்து இறக்கி வச்ச பின்னாடி நம்மளுக்கு வந்து பத்தில் அடங்கலைன்னு சொல்லுவாங்க. பத்துலைன்னு சொல்லும் பொழுது ஈவில் ஜீரோ போடணும். அப்போ ஒரு ஜீரோவை இறக்கி வச்சுட்டோம், ரெண்டாவது நம்பரை இறக்கி வச்சுட்டோம். பத்துலைன்னு சொல்லும் பொழுது ஈவில் ஜீரோ போட்டுட்டு என்ன பண்ணணும்? இன்னொரு நம்பரை இறக்கி வைக்கணும். புரியுதா? அப்போ நம்ம கழிச்சிட்றோம், இன்னொரு நம்பர் இறக்கி வைக்கிறோம். பத்துனா நம்ம அப்படியே ப்ரொசீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். இறக்கி வச்சுட்டு பத்தலை அப்படின்னு சொல்லும் பொழுது ஈவில் ஜீரோ போட்டுட்டு என்ன பண்ணணும்? இன்னொரு நம்பரை இறக்கணும். இது கடைசியில் வந்துச்சு. கடைசியில் வந்தாலும் எங்கே வந்தாலும் சப்போஸ் இந்த கணக்கு பார்த்தோம்னா பன்னெண்டில் பன்னெண்டு போனால் ஜீரோ. நம்ம ஏன் மேலே ஜீரோ போடலை? நம்ம எல்லாமே வகுத்து முடிச்சிட்டோம்ல, எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டோம். இறக்கி வச்சு கழிச்சாச்சு. கடைசியில் மீதியில் ஜீரோ வருதுன்னா அது பிரச்சனையே இல்லை. இது வந்து கழிக்காதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு? ஒரு நம்பரை இறக்கி வச்சோன்னே பத்தில் இங்கே ஜீரோ போட்டோம். இங்கே ஒரு நம்பரை இறக்கி வைக்கிறோம். பத்துலன்னொன்னே என்ன பண்ணுறோம்? ஜீரோ போட்டுட்டு இந்த அஞ்சு இறக்கி வைக்கிறோம். அப்போ அஞ்சில் எத்தனை ரெண்டு இருக்குன்னு சொல்லும்போது ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறு, மூணு ரெண்டுன்னு சொல்லலான்னு பார்த்தோம்னா மூவி ரெண்டு ஆறு ஆயிடுச்சு, பத்தலை. அப்போ நம்ம எதோட நிறுத்திடணும்? ரெண்டு ரெண்டோட நிறுத்திடணும். அப்போ எப்படி போடலாம்? ஈ ரெண்டு நாலு, அஞ்சில் நாலு போச்சுன்னா மீதி எவ்வளவு? ஒன்று. அப்போ இது ஒன்று வந்து மீதி இரநூத்தி ரெண்டு ஈவு. அப்போ எப்படி புரிஞ்சுக்கிறோம்? இப்போ ரெண்டா வாய்ப்பு ரெண்டா வாய்ப்பாட்டு ரெண்டால் வகுத்தலுக்கு சொன்னது தான் மீதி எல்லா வகுத்தலுக்குமே. அப்போ வகுக்கிற எண் வந்து ஓர் இலக்க எண்ணாக இருந்தால் உள்ள ஒரே ஒரு இலக்கத்தை மட்டும் எடுக்கணும். அந்த இலக்கம் எப்படி இருக்கணும்? வெளியில் இருக்கிறதுக்கு சமமாக இருக்கணும். ரெண்டுனா ரெண்டு, அஞ்சுனா அஞ்சு, ஏழுனா ஏழு, அப்படி இருக்கணும். அல்லது அதை விட பெருசாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரே ஒரு இலக்கத்தை எடுத்து வகுக்க முடியும். அப்போ ஒரு இலக்கத்தை எடுத்து வாய்ப்பாடு சொல்லி அந்த நம்பர் வர வரைக்கும் சொல்கிறோம். அந்த நம்பரை மீறி போயிடக்கூடாது. அப்போ அந்த நம்பரை விட கம்மியாக கூட சொல்லலாம். கம்மியானா வந்து வ வகுக்கிற அளவுக்கு சொல்லலாம். சொல்லி போட்டு கழிச்சிட்டு இன்னொரு நம்பரை இறக்கி வைக்கிறோம். இன்னொரு நம்பரை இறக்கி வைக்க வைக்க நம்மளுக்கு வகுக்க முடியுதுன்னா போயிட்டே இருக்கிற. வகுக்க முடியல, ஒரு நம்பரை இறக்கி வகுக்க முடியலன்னா ஜீரோ போட்டுட்டு இன்னொரு நம்பர் நம்ம இறக்கி வைக்கணும் அப்படிங்கிறது. Thank you சொல்கிறேன்.